ஐயா, இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் பழையன கழிதலும் புதியன புகுதலும் போகி திருநாளிலே அனைவரும் இன்பமாய் அனைத்தையும் பழமையை கொளுத்திவிட்டு புதுமை கொண்டு வந்து பொங்கல் அன்று புது பானை புத்தாடை அணிந்து செங்கல்லை வைத்து மேலே பானை வைத்து பொங்கி வரும் பொங்கலை பொங்கும் பொழுது வரும் மகிழ்ச்சியோடு அடுத்த நாள் இருக்கின்ற நமக்காக உழைத்த மாடுகளுக்காக நன்றி சொல்லும் வகையில் வர்ணம் தீட்டி மாலை அணிவித்து அருமையாக கொண்டாடி அடுத்த நாளிலே பல்வேறு இடங்களுக்கு சென்று இந்த பொங்கலை பற்றி எடுத்து சொல்லி உலகத் தமிழர்கள் அனைவரும் கொண்டாடுகின்ற இந்த நாளிலே இந்த நல்ல ஒரு வேளையிலே நாம் அனைவருமே எல்லோரும் நாம் தமிழினம், நம் தமிழினத்தினுடைய பாரம்பரியம் என்ன, இன்றைய இந்த பொங்கலினுடைய சிறப்பு என்ன, அப்படி பல்வேறு விஷயங்களை நாம் ஆராய்ந்து தெரிந்து குழந்தை பெரியவர் சிறியவர் என்று இல்லாமல்.
ஐயா ஐயா ஒரு நிமிஷம். பொங்கல் வாழ்த்துக்கள் யாராவது சொன்னா அவங்களுக்கும் மீண்டும் பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு அவங்க அமுச்சு விடியா. 1008 வேலை இருக்குதுயா எனக்கு.
இல்ல, நானும் அதுதான் சொல்ல வர்றேன். பொங்கல் நாளிலே போகி பண்டிகை கொண்டாடி விட்டு
ஐயோ ஐயா, பொங்கல் வாழ்த்துக்கள். எனக்கு மாமியார் போய் பார்க்கணும், மாமியார் வீட்டுக்கு போகணும்.
தப்பா ஒண்ணும் சொல்லலையா. பொங்கல் எதுக்காக கொண்டாடுறோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும் இல்லையா? புதுப்பானை இட்டு புத்தரிசியோடு புத்தாடை அணிந்து பொங்கலை கொண்டாடுகிறோம் மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஏழை எளிய அனைத்து வாழ்வாதாரத்தையும் உயர்த்துகின்ற வகையில் இருக்கிறது தான் பொங்கல். பாருங்க, பயிர் ஒருத்தர் நெல், ஒருத்தர் கொள்ளு, ஒருத்தர் புல்லு, ஒருத்தர் கரும்பு, ஒருத்தர் பருப்புன்னு இப்படி எல்லாம் செய்வாங்க. இந்த நாள் இதை நம்ம பருப்பு வாங்கும்போது அது விளை விளைச்சவருக்கு அரிசி, அது கரும்பு விளை வச்சவங்க மஞ்சள், இப்படி எல்லா விவசாயிக்கும் கொண்டு சேர்க்கின்ற வகையில் இருக்கிறது. குயவர்கள் பானை செய்கிறார்கள். வீட்டில் எத்தனை பானை இருந்தாலும் புது பானை வாங்குகிறார்கள்னா அப்ப என்ன அர்த்தம்? அன்னைக்கு குயவர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்றது. நெசவாளிகள் புத்தாடை அணிவதால அன்னைக்கு ஒரு நாள் அவங்களுக்கும் எல்லாரும் புத்தாடை அணிவதனால பயன் இருக்கு. இப்படி எல்லார் வாழ்வாதாரத்தையும் உயர்த்துகின்ற வகையில் தானே பொங்கல் இருக்கிறது. இப்போ பால் அன்னைக்கு வாங்க பொங்கி ஒரு ஊற்றுவாங்க. அப்போ பால் மாடு வளர்ப்பவர்கள் பால் பண்ணை வைத்துக் கொண்டிருப்பவர். அப்ப பாருங்க, ஒரு பொங்கல் என்பது ஒண்ணு இல்லைங்க. இந்த பொங்கல்ல ஒட்டுமொத்த தமிழருடைய அனைவரையும் வாழ வைப்பதுதான் பொங்கல். நம்ம நினைக்கிற ஏதோ பொங்கலுக்கு மட்டும் கொண்டாடி நம்ம மட்டும் செய்யறது இல்லை. நம்ம வாங்கும்போது கொடுக்கும்போது அனைத்து சாராரையும் வாழ வைப்பது. சரி, இதெல்லாம் வாழ வைக்கிறோமே, சூரிய பகவானுக்கு ஏன் நன்றி சொல்றோம்? அவர் கேட்டாரா? சொல்லலாம். அப்படிலாம் இல்லை. நாம் பணம் கொடுத்து ஏதோ ஒன்று வாங்குறோம், அந்த இடத்துல கூட அவருக்கு நன்றிங்கன்றோம். யாரு? அவர் பணத்துக்கு விற்கிறாரு, நம்ம பணத்துக்கு வாங்குறோம். ஆனால் நன்றி ஏன் சொல்றோம்? அப்ப என்ன நன்றி என்பது நம்முடைய பண்பு, நம்முடைய கலாச்சாரம். அப்ப இதெல்லாம் வாழ்வியலாக இருப்பது, வாழ வைப்பது அதனால அதுக்கு நன்றி சொல்றோம். அப்ப குழந்தைகளுக்கு நம்ம எடுத்து சொல்லணும். இப்படியே சொல்லியிருந்தா என்னை விளையாட்டுல சேர்த்துக்க மாட்டாங்க. வரட்டுங்களா? இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.